ரைட், ஆரம்பிக்கலாமா? Shall we start? Am I audible?
Yes, no.
Shri Gurubhyo Namaha. Chaturmukha Mukhambhoja Vanahamsa Vadhurmama Manase Ramatam Nityam Sarva Shukla Saraswati. Saraswati Namastubhyam Varade Kamarupini Vidyarambham Karishyami Siddhir Bhavatu Me Sada. Samskrita Baladarse Ashtamaha Paathaha. சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்துல எட்டாவது பாடம். ஏற்கனவே இதை நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். Nineteen seventy or before edition அதை நாம ஃபாலோ பண்றோம். அந்த வகையில சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்துல எட்டாவது பாடம் ஷாக்கா பர்ணம். ஷாக்கா அப்படின்னாக்க தெரியுது, படத்தை பார்த்தாலே தெரியுது, ஏதோ ஒரு கிளை. பர்ணம் அப்படின்னாக்க இலை. ரைட்? ஷாக்கா அப்படிங்கிறது ஸ்திரீலிங்க சப்தம், பர்ணம் அப்படிங்கிறது நபும்சகலிங்க சப்தம். தருஹு ட்ரீ மரம், மது ஹனி தேன், பீடம் சீட் அந்த ஆசனம், ரத்னம் ரத்தினக்கள், பர்வதஹா மவுண்டன் மலை, நகரம் சிட்டி நகரம், சமுத்ரஹா சி கடல், கிராமஹா வில்லேஜ் கிராமம், பீஜம் சீடு விதை, அங்குரஹா ஸ்ப்ரவுட் முளை, மக்ஷிகாஹ ஆக்சுவலி ஃபெமினைன் ஜெண்டர் இந்த இடத்துல மக்ஷிகாஹ அப்படின்னாக்க ஃபிளைஸ் ஈக்கள், தனிகஹ அப்படின்னாக்க ரிச் மேன் செல்வந்தர் அப்படின்னு அர்த்தம். ரைட்? ஷாக்காயாக பர்ணானி பதந்தி. ஷாக்காயாக அப்படின்னாக்க கிளையிலிருந்து அப்படின்னு அர்த்தம். பர்ணானி இலைகள், பதந்தி விழுகின்றன. மக்ஷிகாஹ புஷ்பேப்யஹ மது பிபந்தி. மக்ஷிகாஹ ஈக்கள், அதாவது தேனீக்கள், புஷ்பேப்யஹ பூக்களிலிருந்து, மது தேனை, பிபந்தி குடிக்கின்றன. பீஜாத் அங்குரஹ பிரரோஹதி. பீஜாத் விதையிலிருந்து, அங்குரஹ முளை, அதாவது அந்த முளை விட்டு வர்றது, பிரரோஹதி வளர்கிறது. பாத்ராத் ஜலம் ஸ்ரவதி. பாத்திரத்திலிருந்து ஜலம் நீர், ஸ்ரவதி ஓடி வருகின்றது, வழிந்து வருகின்றது. தேனுஹு வியாக்ராத் த்ரஸ்யதி. தேனுஹு பசுமாடானது, வியாக்ராத் சிறுத்தையை பார்த்து அல்லது புலியை பார்த்து, த்ரஸ்யதி அச்சமுறுகிறது. அகம் பீட்டாத் உத்திஷ்டாமி. அகம் நான், பீட்டாத் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசனத்திலிருந்து, உத்திஷ்டாமி எழுந்து நிற்கின்றேன். வம் தரோஹோ அவரோஹசி. வம் நீ, தரோஹோ மரத்திலிருந்து, அவரோஹசி இறங்குகிறாய். பர்வதாத் நதி பிரவஹதி. பர்வதஹா அப்படின்னா ஏற்கனவே பார்த்தோம், மவுண்டன். பர்வதாத் அப்படின்னாக்க மலையிலிருந்து, நதி நதியானது, பிரவஹதி ஓடி வருகிறது. தனிகாக கிராமாத் நகரம் கச்சந்தி. தனிகாக செல்வந்தர்கள், கிராமாத் கிராமத்திலிருந்து, நகரம் நகரத்திற்கு, கச்சந்தி செல்கிறார்கள். சமுத்ராத் ஜனாஹ ரத்னானி ஆனயந்தி.
சமுத்ராத் சமுத்திரத்திலிருந்து, ஜனாஹா மனிதர்கள், ரத்னானி ரத்தினங்களை, ஆனயந்தி எடுத்து கொண்டு வருகிறார்கள். ரைட்? இந்த லெசன்ல பார்த்தோம் அப்படின்னாக்க பஞ்சமி விபக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வேற்றுமையை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஒரு சிலதான ப்ரிஃபிக்ஸ் அது சேர்த்து எப்படி சென்டென்சஸ்லாம் யூஸ் பண்ணணும், வேர்ட்ஸ்லாம் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க நார்மலி நயதி அப்படின்னாக்க லீட்ஸ், வழி நடத்துதல் அப்படின்னு அர்த்தம். அதுவே ஆனயதி ஆ அப்படிங்கிறதான ஒரு ப்ரிஃபிக்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்க ஆனயத்தினா எடுத்து கொண்டு வருகிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ரோஹதி அப்படிங்கிறது அவரோஹதி, வஹதி அப்படின்னாக்க வஹ் டு பேர் பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம் வரும். பிரவகதி அப்படின்னாக்க ஓடி வருகிறது அப்படிங்கிறதான அர்த்தம். இந்த மாதிரி ப்ரிஃபிக்ஸ் எல்லாம் சேர்ந்தது அப்படின்னாக்க ஒரு தாத்துவோட ஒரு ப்ரிஃபிக்ஸ் வந்து சேருது அப்படின்னாக்க அது அர்த்தமே மாறும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லண்ணா.
Right, we can go to the question answer part. Can you go to the book page, book screen?
Is it visible now?
Ah, yeah, correct. Shall we proceed to the question and answers? Yeah, it's correct.
Yes, no.
Kasyaha parnani patanti.
शाखायाः पर्णानि पतन्ति।
Makshikaha kebhyah madhu pibanti.
मक्षिकाः पुष्पेभ्यः मधु पिबन्ति।
Kasmat ankurah prarohati.
बीजात् अङ्कुरः प्ररोहति।
Kasmat jalam sravati.
पात्रात् जलं स्रवति।
Dhenuhu kasmat trasyati.
धेनुः व्याघ्रात् त्रस्यति।
Tvam kasmat uttisthasi.
अहं पीठात् उत्तिष्ठामि।
ம். குட். அகம் கஸ்மாத் அவரோகாமி. அகம்னு வச்சுக்கோங்க.
अहं तरोः अवरोहामि।
ம். நதி கஸ்மாத் பிரவஹதி.
नदी पर्वतात्
ம். ம்.
प्रवहति।
தனிகாः கஸ்மாத் குத்ர கச்சந்தி.
धनिकाः ग्रामात् नगरं गच्छन्ति।
ஜனாஹ கஸ்மாத் கானி ஆனயந்தி.
जनाः समुद्रात् रत्नानि आनयन्ति।
பஞ்சம்யந்தைஹி பதைஹி வாக்கியானி பூரயத. பஞ்சமி விபக்திய யூஸ் பண்ணி fill in the blanks பண்ணுங்க. மக்ஷிகாஹ டேஷ் மது பிபந்தி.
मक्षिकाः कमलायाः मधु पिबन्ति।
இல்லப்பா.
कमलात् मधु पिबन्ति।
ம் ம் டேஷ் நார்யஹ ஆரோஹந்தி.
तटाकात् नार्यः आरोहन्ति।
டேஷ் புஷ்பாணி பதந்தி.
लतायाः पुष्पाणि पतन्ति।
லட் ரூபைஹி வாக்கியானி பூரயத. லட் பிரசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணி fill in the blanks பண்ணுங்க. சகடம் கிராமாத் டேஷ் ஆகச்ச.
शकटं ग्रामात् आगच्छति।
அகம் தூராத் கஜம் டேஷ் பஷ்ய.
अहम् अहं दूरात् गजं पश्यामि।
வயம் மக்ஷிகாभ्यः டேஷ் த்ரஸ்.
वयं मक्षिकाभ्यः त्रस्यामः।
குட். யூயம் விருக்ஷாத் டேஷ் அவரோஹ.
यूयं वृक्षात् अवरोहसि।
இல்லப்பா.
யூயம்.
யூ- यूयं वृक्षात् अवरोहथ।
குட். அர்த்தபேதம் வதத. Give the give difference in meaning. தரதி அப்படின்னாக்க கிராசஸ், விதரதி அப்படின்னாக்க கிவ்ஸ். தரதி அப்படின்னாக்க கடத்தல், ஏதோ ஒன்றத்தை கடந்து போறது. விதரதி அப்படின்னாக்க என்னது? கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம் ஆகும். வி அப்படிங்கிறதான உபசர்க்கம் என்ன ஆகுது? அர்த்தத்தையே மாத்துது இல்லையா? உபசர்கேன தாத்வர்த்தோ பலாதன்யத்திர நீயத்தே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உபசர்க்கம் அப்படின்னு சேர்த்தோம் அப்படின்னாக்க அது வந்து தாத்துவுடையதான அர்த்தத்தை மாத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தரதி அப்படிங்கிறது கடத்தல் அப்படின்னு அர்த்தம். விதரதி அப்படின்னாக்க ஆஹ் தரதி அப்படின்னாக்க ஆக்சுவலி கிராஸ் கடக்கிறான், கடக்கிறாள், கடக்கிறது அப்படின்னு அர்த்தமாகும். விதரதி அப்படின்னாக்க வளர்கிறான், வளர் வளர்கிறாள், வளர்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆரோகதி அப்படின்னா என்னது? ஆரோகதி ஏறுதல். அவரோகதி, ஆரோகத்தினாக்க ஆக்சுவலி ஏறுகிறான், ஏறுகிறாள், ஏறுகிறது. அவரோகதி அப்படின்னாக்க இறங்குகிறான், இறங்குகிறாள், இறங்குகிறது. எல்லாம் திருத்தீயா ஏகவசனம். ஐ மீன் சாரி பிரதம புருஷ ஏகவசனம் எல்லாம் லட்லகாரத்துல. பிரரோகதி அப்படின்னாக்க வளர்கிறான், வளர்கிறாள், வளர்கிறது அப்படின்னு அர்த்தம். எல்லாமே வந்து சாரி தேர்ட் பர்சன் சிங்குலர், அதாவது பிரதம புருஷ ஏகவச்சனம் எல்லாமே லட்லகாரத்துல இருக்கு. Right, next comes the word meaning. இது ஏற்கனவே கொஞ்சம் பார்த்தோம். தருஹு மரம், ஷாகா இலை, மது தேன், பீட ஆசனம், பீஜம் விதை, அங்குரஹா அந்த முளை முளைத்திருக்கக்கூடியது, மக்ஷிகா ஈ, ஜனாஹா மனிதர்கள், ரத்னானி ரத்தின கற்கள், பிரரோகதி வளர்கிறது, பிபந்தி புளூரல்ல குடிக்கிறார்கள். எல்லாமே பிரதம புருஷ பகுவச்சனம் இந்த இடத்துல பிபந்திங்கிறது. ஸ்ரவதி க்ளோஸ் வழிந்து வருகிறது, ஓடி வருகிறது. திரஸ்யதி ஃபியர்ஸ் என்னது? அச்சமுறுகிறான். உத்திஷ்டாமி நான் எழுந்து நிற்கிறேன். அவரோஹசி நீ இறங்குகிறாய். தடாகம் லேக் ஏரி. ரைட், இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லண்ணா.
எஸ் சிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம்.